Hi friends, welcome back to Life's Lesson Channel. நம் இராணுவ வீரர்கள் லீவுக்கு அவங்க போகும்போது, லீவு முடிச்சுட்டு வரும்போதும், குறிப்பாக லீவுக்கு போகும்போது அவங்க டிக்கெட் இல்லாமல் அந்த ட்ராவலிங் டயத்தில் ட்ரெயினில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க போகிறாங்க, எவ்வளோ இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க அப்படின்றத குறித்து என்னுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் நான் பேசியிருந்தேன். ஸோ அதை குறித்ததான அதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் இராணுவ வீரர்கள் லீவுக்கு போகும்போது இப்பயும் கூட ஒரு சில இடங்கள்ல அவங்க நினைச்ச நேரத்துல அவங்க லீவுக்கு கரெக்டா முன்கூட்டியே டிக்கெட் புக் பண்ணி அவங்க ரிசர்வேஷன் சீட்ல உட்காந்து போறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில இடங்கள்ல ஒரு forty to fifty percentage soldiers அந்த மாதிரி போற வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நல்ல அதிகாரிகள், நல்ல நல்ல ஆஃபீஸர்ஸ்லாம் இன்னைக்கு வந்துட்டு முன்கூட்டியே நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணுங்க, ரொம்ப தூரத்தில் போகிறவங்க, முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்கு, நம்ம தமிழ்நாட்டு சோல்ஜர்களுக்கு நீங்கள் ரொம்ப தூரத்தில் போகிறனால முன்கூட்டியே டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த டேட்டில் நீங்கள் லீவுக்கு போங்க அப்படின்ற ஒரு வெல்ஃபேர்லாம் கொடுக்குறது உண்டு. ஆனால் இன்னமுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சோல்ஜர்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. அவங்க இன்னைக்கு லீவுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட லீவு கிடைக்குமா கிடைக்காதா அந்த ஒரு பயத்திலே இருப்பாங்க. சடனாக லீவு கிடைக்கும் போது அவங்களால டிக்கெட் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அந்த டயத்தில் எனக்கு இன்னைக்கு லீவு வேணாம், எனக்கு டிக்கெட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் ரிசர்வேஷன் டிக்கெட் இருக்குது, நான் அப்போ போகிறேன் அப்படின்னு சொல்லவும் முடியாது. அப்படி சொன்னால் ரெண்டு நாளைக்கு அப்புறம் என்ன டியூட்டி, ஆள் க லீவு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த மாதிரி ஒரு டென்ஷனில் அவங்க ஐயோ கிடை லீவு கிடைச்சதே பெருசு, எப்படியாவது போவோம், கிடைச்ச வண்டியில் ஏறி எப்படியாவது போவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்குமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் சோல்ஜர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் லீவுக்கு போகிற சோல்ஜர்ஸ் இன்னும் அநேகம் பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லீவுக்கு போகும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு லீவுக்கு போகிறாங்க, லீவு முடிச்சுட்டு வராங்க அப்படின்றத நான் என்னோட முந்தைய வீடியோக்குள்ள கூட சொல்லியிருக்கிறேன். அவங்க டாய்லெட் பக்கத்தில் ஜன்னலில் போகும்போது அவ்வளோ கூட்டத்தின் மத்தியில் ஜென்ரலில் அவங்க போகிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஜென்ரலில் அடித்து பிடிச்சி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சில பேர் சரி ஜென்ரலில் வேணாம், அட்லீஸ்ட் ஸ்லீப்பர்லன்னா ஏறி டிடி வந்தால் காசு கொடுத்து நம்ம போயிடலாம் அப்படின்னு நினச்சா அதுலேயும் சீட்டு இல்லாமல் டாய்லெட் பக்கத்தில் உட்காந்துட்டு டாய்லெட் பக்கத்துலேயே தூங்கி எந்திரிச்சு போகிற சூழ்நிலையில நம்ம பார்த்துருக்குறோம். ஏசி த்ரீ டயருக்குள்ளே போனால் அதுலேருந்து அநேக சோல்ஜர்ஸ் இப்போ கூட இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்போது பல சோல்ஜர்ஸை லீவ்லேருந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. அப்போ அவங்க அந்த ஏசி த்ரீ டயர்ல எல்லாம் ஏறும்போது அதுலேருந்து பல இராணுவ வீரர்களை அதுலேருந்து டிடிஆர்களை இறக்கி விட்டதை கூட நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இராணுவ வீரர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நம் தாய்நாட்டுக்காக சண்டை போட்டு வீர மரணம் அடைஞ்சா ஃபுல் நியூஸு நம் நாடே பரவ போகுது, வீரர்களை நம் நாட்டின் இராணுவ வீரர்கள் நம் கண்கள் அப்படின்னு அவங்க உடனே பதிவு பண்ணுறதா இருக்கட்டும், கமெண்ட்ஸ் போடுறதா இருக்கட்டும், பல வீடியோக்களில் நம் நாடு நம் நாட்டின் இராணுவ வீரர்கள் தான் ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறது உண்டு. ஆனால் உண்மையிலேயே ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ட்ரெயினில் போகும்போதோ இல்லை பஸ்ஸில் போகும்போதோ ஒரு இடத்துல இராணுவ வீரர்களை பார்த்தா அந்த மாதிரி பொறும் அந்த மாதிரிலாம் பொதுமக்கள் மரியாதை கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். எண்பது பர்சன்டேஜ் என்னை பொறுத்தளவு கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி இப்போ இராணுவ வீரர்கள்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சுயநலமாக இருக்கிறது தான் நான் பார்த்துருக்குறேன். இந்த ஒரு விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பொதுமக்களாகிய உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இதை பார்த்துக்கிட்டு இருக்க இராணுவ வீரர்களாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. நான் சொல்றது எவ்வளோ உண்மைன்னு அவங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம மெயின் டாபிக் வருவோம். இது மாதிரி இராணுவ வீரர்கள் அந்த ட்ரெயினில் இடம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு டாய்லெட் பக்கத்தில் படுத்து எந்திரிச்சிட்டுலாம் அவங்க போயிருக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் டயத்தில் கூட ரீகால் பண்ணப்ப அவங்களுக்கு டிக்கெட் இல்லாமல் பாத்ரூம் பக்கத்தில் படுத்து எந்திரிச்சிட்டு வந்ததை கூட நான் வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரெயினில் டாய்லெட் பக்கத்தில் நின்றுக்கிட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, இல்லை டாய்லெட் பக்கத்துலேயே நைட்டு கொஞ்ச நேரம் நம்ம இங்கே எதையாவது குறித்து படுத்துட்டு போகலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள், அது இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி இல்லை பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் தயவு செய்து ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
చూసుకుంటుండే మరి ఇటు రాకుండా అట్లా పడిపోయినా మంచిగా తల్లి, నువ్వు ఏమన్నా మనం వెళ్ళిపోతాను.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா பல டைம் நான் கூட இந்த மாதிரி நான் போயிருக்கிறேன். ஒரு இராணுவ வீரன் தன் வாழ்நாள் சர்வீஸில் ஒரு தடவைனாவது பாத்ரூம் அந்த டாய்லெட் பக்கத்தில் நின்றுக்கிட்டோ படுத்துட்டோ போகாமல் இந்த எந்த ஒரு இராணுவ வீரனுமே தான் சர்வீஸை முடிச்சிருக்க மாட்டாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், இனிமேல் டிக்கெட் இல்லாமல் எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த டாய்லெட் பக்கத்தில் நின்றுக்கிட்டோ படுத்துட்டோ எப்படியாவது நம்ம போக வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிற சோல்ஜர்ஸாக இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு கன்ஃபார்ம் டிக்கெட் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கலையா டிடிஆர்கிட்ட பேசி எப்படியாவது ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட் வாங்க ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துனாவது எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படியே முடியலையா ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எதுவுமே முடியலை, டாய்லெட் பக்கம் தான் நிற்க முடியும், டாய்லெட் பக்கத்தில் தான் படுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் லீவுக்கே போகாதீங்க. ரெண்டு நாள் லீவில் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் போடுற இது மாதிரி அவேர்னஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது எங்கேயாவது ஒரு தவறு நடக்குது, யாராவது ஒரு ஆள் தவறு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வீடியோ நான் போட்டாலும் சரி, அது அரசாங்கத்துக்கு எதிராகவும் சரி, இல்லை இராணுவத்துக்கு எதிராகவும் சரி, ஒரு தவறை நான் சுட்டி காட்டும் போது அந்த தவறுனால மிக அதிகமாக பாதிக்கப்படுறது நம் தமிழ்நாட்டு பசங்க தான். ஏன்னா நம் தமிழ்நாட்டு இராணுவ வீரர்கள் தான் ஹிந்தியை பற்றி எதுவுமே தெரியாமல், இந்த நார்த் இந்தியாவை பற்றி எதுவுமே தெரியாமல், இந்த நார்த் இந்தியன்ஸ் எவ்வளவு அதாவது வினயமாக இருக்கிறாங்க, எவ்வளவு வினயமாக இருந்து ஒருத்தவங்க மாட்டி விடுறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாமல் ஒரு வெவிலியாக இங்கே வந்து அதுக்கப்புறம் சமாளித்து தான் சர்வீஸை ஓட்டுறதுன்னா அது நம்ம தமிழ் பசங்க தான். ஸோ அவங்க பல இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும்னு தான் இந்த இராணுவத்தில் இருக்க பல விஷயங்களை நான் எடுத்து சொல்கிறேன். இனிமேல் வர்ற இளைஞர்கள் அவங்கனாவது கொஞ்சம் அவேர்னஸாக இந்த இராணுவத்துக்கு வரட்டும். சில கீழ்மட்ட லெவலில் இருக்க அந்த சோல்ஜர்ல இருந்து வராமல் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு ஒரு ஆஃபீஸர் லெவலில் வரட்டும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்துல தான் நான் வீடியோ போடுறேன். நிறைய நபர்கள் என்னுடைய வீடியோவை தவறாக புரிஞ்சுக்கிட்டு, நீ வந்துட்டு இராணுவத்தை பற்றி அவதூறு பரப்புற, இது ரொம்ப தவறாக பேசுகிற, இராணுவ அதிகாரிகளை பற்றி அவதூறாக பரப்புற அப்படின்னு என்னை வந்துட்டு சொல்கிறாங்க. கமெண்ட்ல நிறைய பேர் திட்டுறது கூட உண்டு. அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் இராணுவத்தை பற்றி அவதூறு பரப்பணும்னு எந்த எண்ணமும் எனக்கு இல்லை, எந்த அதிகாரியும் தேவையில்லாமல் நான் அவதூறு பரப்பணும்னு எண்ணம் இல்லை. சில தவறுகளை நான் சுட்டி காட்டுறேன், அவ்வளவுதான். ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் இதை செய்கிறேன். அந்த மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் இருந்தீங்கன்னா தயவு செய்து அப்படி தவறாக புரிஞ்சுக்காதீங்க. எனக்கு அப்படி தவறான எண்ணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ற அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் இந்த வீடியோ மூலியமா பதிவு பண்ணிக்கிறேன். இதையும் தாண்டி என் வீடியோ மூலியமா யாராவது ஒரு தனிப்பட்ட நபர் புண்பட்டிருந்தா, அவங்க மனசு புண்பட்டிருந்தா, ஆல்ரெடி நான் டிஸ்க்ளைமர்ல போடுறேன், இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை அப்படின்னு நான் ஆல்ரெடி போடுறேன். இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட நபர் யாராவது மனது புண்பட்டிருந்தா அவங்கக்கிட்ட நான் சாரி சொல்லிக்கிறேன். முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வீடியோல நீங்க உங்களுக்கு சப்போஸ் என் வீடியோ பிடிக்கலைன்னா நீங்க பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஆனா நீங்க பார்த்துட்டு ஏதாவது வன்மத்தையும் ஏதாவது விரோதத்தையும் கமெண்ட்ஸ்ல வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில தயவு செய்து அந்த மாதிரி நீங்க பதிவு பண்ணாதீங்க. அது ரொம்ப மனசு வேதனை அளிக்குது. நம்ம நல்லது நினைக்கிறோம், ஆனா நிறைய பேர் வந்துட்டு இப்படி தப்பான வார்த்தையை யூஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு டிஸ்கரேஜா இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலியமா இதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.